தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். 315வது வேத வினாடி பகுதிக்கான பதிலை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதற்கடுத்து நம்ம 316வது வேத வினாடி பகுதிக்கு செல்வோம். 315வது வேத வினாடி பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்விகள், அசுர மாற்றம், அதாவது பாவத்திலிருந்து ஒரு பெரிய மாற்றமடைந்த நபர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதில் ஒவ்வொரு வார்த்தைகள், அது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்படியாக மொத்தம் 12 கேள்விகள் கேட்கப்பட்டது. முதலாவது, தந்திரம் என்ற வார்த்தை வைத்து பழைய ஏற்பாட்டில் யாருன்னா யாக்கோபு. யாக்கோபு அந்த சகோதரனை ஏமாற்றி பின்பு ஒப்புரவான அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது கேள்வி, வெடுக்கு. புதிய ஏற்பாடு யாருன்னு பார்த்தோன்னா சீமோன் பேதுரு. சீமோன் பேதுரு எதுக்கெடுத்தாலும் வெடுக்கு வெடுக்குன்று அவர் முதல்ல முன் வருவதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு பிறகு ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவ அவர் மறுதளிச்சார், பிறகு மனம் மாறினார். அடுத்து மூன்றாவது கூட்டம் அப்படின்னு சொன்னால் பழைய ஏற்பாடு மோசே. அந்த ஒரு பெரிய ஜனக்கூட்டத்தை வழி நடத்தினார். அவர் ஒரு கொலை பண்ணார், கண்மலையோடு பேசுனார், அவர் அழிச்சிட்டாரு. இப்படி அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றம் அடைந்ததை நம்ம பார்க்கலாம். அடுத்தது நான்காவது கேள்வி, விருந்து வீடு. அது யாருன்னு பார்த்தோன்னா மரியாள். என்ன அந்த பரிமள தைலத்தை கொண்டு ஆண்டோடைய பாத துடைத்தவள் என்று சொல்லி பார்க்குறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு பாவ வியாதியிலிருந்து குணமான அந்த பெண், சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் மரியாள். நான்காவது கேள்வி மரியாள். ஐந்தாவது கேள்வி பிரயாணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பிரயாணம்னா பவுல். பவுல் நிறைய பிரயாணம் பண்ணி ஊழியம் செய்தார். அவர் சவுலாக இருக்கும் பொழுது அவர் சபைகளெல்லாம் துன்பப்படுத்தி இருந்தார். பின்பு சபைகளை கட்டுவதற்கு ஏதுவாக ஒரு பெரிய அசுர மாற்றம் ஏற்பட்டதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அடுத்து ஆறாவது கேள்வி புல். நேபுகாத்நேச்சார். என்ன ஒரு பெருமை பிடித்த மனிதன், ஆண்டவர் விரோதமான காரியங்களை செய்கிறாரு. மாடை போல புல்லை மேய்ந்தார் என்று பார்க்குறோம். அதன் பிறகு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் ஒரு அதிகாரத்தை அந்த தானியேல் புஸ்தகத்தில் எழுதுறதை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது ஏழாவது கேள்வி தண்டனை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தாவீது விபசாரம் பண்றாரு. அவருக்கு பிறக்கிற குழந்தை என்ன இறந்து போனதை பார்க்குறோம். அழுது புலம்புறாரு, உபவாசம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது எட்டாவது கேள்வி, இறுதி நொடிகள். புதிய ஏற்பாட்டில் இறுதி நொடிகள் அப்படின்னு சொன்னால் அந்த சிலுவையில் உள்ள கள்ளன் அந்த கடைசி நொடி பொழுதுல ஒரு மனமாற்றம் அடைந்தான், அசுர மாற்றம். அடுத்தது சுவிசேஷகி என்று நம்ம பார்த்தோம் சொன்னால் ஒன்பதாவது கேள்வி புதிய ஏற்பாட்டில் அந்த சமாரிய ஸ்திரீ, இந்த சமாரிய ஸ்திரீக்கு அநேக புருஷர்கள் இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் ஜீவ தண்ணீரை கொடுத்த பொழுது அதை பெற்றுக்கொண்டு அவள் தன்னுடைய உறவினர் எல்லாரையும் அந்த சுவிசேஷத்தின் மூலமாக ஆண்டவர் அறிமுகப்படுத்தினதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது 10வது கேள்வி, தொடுதல். தோமா சொன்னார் இல்லையா, நான் ஆண்டவருடைய விலா எலும்புல என் கையை போட்டால் தான் பார்ப்பேன், பார்த்ததை நம்புவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா? தொட்டார், அவரை தொட்டார். என்ன தொட்டு பார்த்து அதுக்கு பிறகு ஒரு இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை செய்தவர். ஒரு முறை சந்தேகப்பட்ட மனிதன் ஒரு பெரிய ஊழியத்தை செய்தார், அசுர மாற்றம். 11வது கேள்வி, பகிங்கர அறிக்கை. சகேயு அநியாயமா பணத்தை சேகரித்தார், கொள்ளையடித்தார். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அறிக்கை பண்ணார். நான் யார்ட்டையாவது நான் வந்து அநாகரிகமாக, அதாவது நிறைய வாங்கியிருந்தேன்னா நான் அதை திரும்ப கொடுத்துருவேன், நாளத்தனியை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அறிக்கை செய்தார். அடுத்தது 12வது மட்டும் கடைசி கேள்வி, திரும்புதல். அந்த ஊமை இளையகுமாரன் அப்பாட்ட எல்லா சொத்தையும் வாங்கிட்டு போகிறான். என்ன துன்மார்க்கமாக தன்னுடைய ஜீவனத்தை அப்படி கழிக்கிறான். அதன் பிறகு மனம் திரும்பி திரும்பி வந்த அனுபவத்தை தான் திரும்புதல் புதிய ஏற்பாட்டில் கெட்ட குமாரன் என்று நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த கேள்விகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தர் நம்புகிறேன். 316வது வேத நடை பகுதியில் வேதத்தில் உபவாசம் என்ற தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம். நிறைய பேர் உபவாசம் இருந்திருக்காங்க. உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறாங்க, அதிசயங்களை கண்டிருக்கிறாங்க. அந்த வகையிலே நான் வந்து ஒரு சுருக்கமான ஒரு காரியத்தை சொல்லுவேன். அந்த உபவாசத்தினுடைய தன்மையை நான் சொல்லுவேன். அதை வைத்து யார் உபவாசம் அப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சுருக்கமாக தான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் ஒரு கரெக்டாக ஒரு போட்டி மாதிரி இருக்கும். என்ன இல்லைன்னா வந்து எல்லாருமே ஈஸியாக சொல்லிட்டான்னா அந்த போட்டிங்கிறது வராது. நம்ம எவ்வளோ நாலேஜ், பைபிள் நாலேஜ் இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சோதித்து பார்க்கக்கூடிய கேள்விகள். ஓகே, முதலாவது கேள்வி, மனவேதனை உபவாசம். சரிங்களா? இவர் உபவாசம் இருந்தது காரணம் மனவேதனை உபவாசம். அப்படி யோசிச்சு பாருங்க, நிறைய காரியங்கள் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த கரெக்டாக அதுக்கு என்ன பொருந்துது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியா? மனவேதனை உபவாசம் முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, காப்பாற்றப்பட உபவாசம். காப்பாற்றப்பட உபவாசம். சரிங்களா? அப்படியே பழைய பாடலையும் சரி புதிய பாடலையும் சரி அப்படியே யோசித்து பாருங்க. மூன்றாவது, அங்கீகாரம் கிடைத்த உபவாசம், அங்கீகாரம் கிடைத்த உபவாசம் அப்படின்னா என்ன? இந்த உபவாசம் மூலமா ஒரு அங்கீகாரம் கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது மூன்றாவது கேள்வி. சரிங்களா? நான்காவது கேள்வி, கேடுள்ளவனின் மாறுதல் உபவாசம். கேடுள்ளவனின் மாறுதல் உபவாசம். சரிங்களா? ஒரு மனிதன் உபவாசம் இருக்கிறான், அந்த கேடுள்ளவனுடைய மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது வந்து ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, உபவாச கொலை. உபவாச கொலை. இந்த பகுதி வந்து ரொம்ப ஒரு எளிய மனிதனுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்னு சொல்லலாம். உபவாச கொலை. சரிங்களா? அடுத்தது வே கிடைத்த உபவாசம். வே, WAY, வே, வேனா வழி. சரிங்களா? வழி கிடைத்த உபவாசம். ஏன் வே அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு காரியம் இருக்குது, வே. சரிங்களா? வே கிடைத்த உபவாசம். நல்லா யோசித்து பார்க்கணும். இது பழைய ஏற்பாட்டில் தான், நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? வே கிடைத்த உபவாசம். சரிங்களா? அடுத்தது ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, நேரம் குறிப்பிட்டுள்ள உபவாசம். வேதாகமத்தில் ஒரு உபவாசம், அதில் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்குது, அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். எட்டாவது கேள்வி, பிரித்த உபவாசம். உபவாசம் சேர்க்கிறதுக்கு எதுவும் இல்லாமல் பிரிக்கிறதுக்கு, அதுவும் ஒரு கடவுளுடைய சித்தம். என்ன? பிரித்த உபவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி, இழப்பின் வேதனை உபவாசம். இழப்பின் வேதனை உபவாசம். ஏதோ ஒரு பெரிய நபர்களை இழக்கிறது அந்த காரியங்கள், அந்த இழப்பினுடைய உபவாசம், அந்த இழப்பின் வேதனையின் உபவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி, வயது பொருட்படுத்தாது உபவாசம். வயது பொருட்படுத்தாது உபவாசம். இதை நீ கண்டுபிடிக்கணும். நிறைய காரியங்கள் நிறைய இதோட ஒத்து போக வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் வந்து நம்ம 10 கேள்விக்கும் கரெக்டாக விதவிதமான நபர்கள், எல்லாமே ஒரே நபர்கள் கிடையாது, விதவிதமான நபர்கள். நீங்கள் எத்தனை பேர் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னு தெரில. உபவாசம் இருந்து ஜெபிப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால் நம்ம உபவாசம் ஜெபிக்கணும். இப்போ வேதத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கிற காரியங்களெல்லாம் அப்படியே கொஞ்சம் சேர்ந்தாப்புல அந்த வசனங்கள்லாம் வாசிங்க. சரிங்களா? வேதத்தில் உபவாசம் இருந்தவங்களுடைய அந்த அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் கொஞ்சம் வாசித்தா நல்லாயிருக்கும். சரிங்களா? இனிமேல் நம்ம பிற்காலத்தில் உபவாசம் அப்படின்னு சொன்னால் நம்ம வேதாந்தத்தில் யாரெல்லாம் உபவாசம் இருந்தா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் நமக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்த கேள்விகள் கேட்கப்படுவதற்கு முன்பதாக இதற்கான பதிலை நீங்கள் அனுப்பிவிடுங்கள். தொடர்ந்து உங்களுடைய மதிப்பெண்களை நான் சரிபார்த்து கொண்டிருக்கிறேன். சரிங்களா? 30 வேத வினாடி பகுதியில் முடிந்த பிறகு உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். கடந்த முறை, அதாவது ஏப்ரல் மாசத்தில் நடந்த வேத வினாவிடை போட்டிக்கான பரிசுகளை உங்களுக்கு நான் அனுப்புவேன். கொஞ்சம் காலம் தாமதமாகிறது. அதனால் தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வேத வினாடை குறித்து அநேகருக்கு அறிமுகம் செய்யுங்கள். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம VATRATHA NEERUTRU YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.